தேசிய ஜனநாயக கூட்டணி புதுவை மாநிலத்தில் தேர்தலை சந்திப்பதற்கு எந்த நேரத்திலும் தயாராக இருக்கின்றது, எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எதிர்காலத்திலும் தொடர்ந்து செயல்படுத்துவோம்.
எப்படின்னு பாக்குறீங்க அது?
அதை பொறுத்த வரைக்கும் சட்டம் தன் கடமையை செய்யும்.
ஆசிரியர் மீது எதுவும் விசாரணை மேற்கொண்டிருக்கா? எதுவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா அந்த பேராசிரியர் மீது?
சட்டம் தன் கடமையை செய்யும். உரிய நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். உரிய விசாரணைக்கு பிறகு உரிய முடிவு அறிவிக்கப்படும். சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கட்டுக்குள் கொண்டு தான் வச்சுட்டு இருக்கிறோம். ஒரு மூன்று நான்கு கொலைகள் தொடர்ந்தால் தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கு. அதனால எதிர்க்கட்சிகள் அது மீண்டும் அதை போல் ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டு போட்டது மாதிரி ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையில் அது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நேரத்தில் அது எமோஷ்னலாக நடந்து போன கொலைகள் தவிர ஒரு திட்டமிட்டு நடந்த கொலைகள் இல்லை. ஒரு எமோஷ்னலாக ஒரு சொந்தக்காருக்குள்ளே ஒரு சொத்து தகராறில் அப்படி நடந்து போன கொலைகள் தவிர ஒரு திட்டமிட்ட கொலைகள் கிடையாது. அதனால் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் தான் இருக்குது. ஒரு சில நேரத்தில் இது மாதிரி தவறு அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. இருந்தாலும் அதையும் கட்டுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. உரிய உரிய விசாரணைக்கு பிறகு இப்போ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, யாரால் நடந்தது என்ற விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. உரிய விசாரணைக்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தொடர்ந்து மீனவர்கள் வந்து இலங்கை அரசாங்கம்லாம் வேறு நாட்டு அரசாங்கத்தால் பிடிக்கப்படுறாங்க. நம்ம தொடர்ந்து மத்திய அரசுக்கு வலியுறுத்திட்டு இருக்கிறோம், கடிதம் எழுதியிருக்கிறோம், வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதி அவர்களெல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நம்ம கேட்டுட்ருக்கிறோம். நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளும் ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்முடைய மீனவ நண்பர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். பாதுகாப்பு ஏற்பாடு விரிவாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வந்து நம்முடைய போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துறதுக்கும், திருடர்கள் பயம் இல்லாமல் வந்து பொதுமக்கள் செல்கிறதுக்கும் உரிய விரிவான ஏற்பாடு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. வெகு விரைவாக அதனுடைய அந்த நம்முடைய தீபாவளி பண்டிகை எதிர்கொள்வதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் புதுச்சேரி காவல்துறை, போக்குவரத்து துறை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. விளையாட்டு மைதானத்தை மேம்படுத்துவதற்கு காரைக்கால் பகுதியிலே எட்டு கோடி ரூபாய்க்கு தடகள விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கு எட்டு கோடி ரூபாய்க்கும், பாண்டிச்சேரியிலே நம்முடைய ஆக்கி மைதானத்தை மேம்படுவதற்கு ஒரு எட்டு கோடி ரூபாயும் மத்திய அரசாங்கம் ஒப்புதல் அளித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இண்டோர் ஸ்டேடியம், மினி ஸ்டேடியம் அமைப்பதற்கான ஒப்புதலையும் மத்திய அரசாங்கம் சாட்சி என்ற திட்டத்தின் மூலமாக நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு மத்திய அரசாங்கத்திற்கும் மண் மரியாதைக்குரிய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அவர்களுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை புதுச்சேரி மக்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீண்ட நாள் மக்களுடைய கோரிக்கை, நிறைவேற்றப்படாமல் இருந்த கோரிக்கை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற, நேற்று பிரதம பிரதம அமைச்சர் அவர்களால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது காரைக்காலுக்கு ஒரு மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும். மேலும் பல்வேறு திட்டங்களை புதுவை மாநிலத்திற்கும் காரைக்கால் பகுதிக்கும் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி பெறுவோம்.
அது தேர்தல் வாக்குறுதியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதமான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. மீதம் பத்து சதவீதமான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட இருக்கின்றது. அவை ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றுவதற்கான அத்தனை நடவடிக்கைகளும் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. வெகு விரைவாக அத்தனை தேர்தல் வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும். கோச்சஸ் அதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வெகு விரைவாக அந்த கோச்சஸ் போஸ்ட் நிறைவேற்றுறதுக்கு, விளையாட்டுத்துறை மேம்படுத்துவதற்கு உரிய அனைத்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறோம். வெகு விரைவாக அந்த காலி பணியிடங்கள்லாம் நிரப்பப்படும்.